அனைவருக்கும் வணக்கம். நண்பரும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போது நண்பர் சொன்னார், வாழ்க்கை என்பது ஒரு புத்தகம் அல்லவா என்று. அருகில் இருந்த சிறுவன் கேட்டான், என்ன புத்தகம் என்று. கணக்கு புத்தகமா அறிவியல் புத்தகமா என்று. சிறுவன் கேலியாக கேட்டிருந்தாலும் அதிலே அர்த்தம் இருக்கிறது. வாழ்க்கை என்பது எல்லா பாடங்களையும் உள்ளடக்கிய ஒரு திறந்த புத்தகம். மூடப்படவே செய்யாது, மூட முடியாது அதை. அந்த புத்தகத்தில், வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் நாம் பார்த்தோமானால், அறிவியல் இருக்கிறது, வரலாறு இருக்கிறது, சமூக அறிவியல் இருக்கிறது, கணக்கு இருக்கிறது, பல இலக்கணங்களும் இருக்கின்றன, கதைகளும் இருக்கின்றன, நகைச்சுவைகளும் இருக்கின்றன, சோகங்களும் இருக்கின்றன, வெற்றிகளும் இருக்கின்றன, தலைமுறைகள் சொல்லும் வரலாறுகளும் அதில் இருக்கிறது. அப்பா போட்ட கணக்கு பின்னால் மகனுக்கு தெரிய வருகிறது. அங்கே வாழ்க்கை கணக்கு இருக்கிறது. அம்மா சொல்லிக் கொடுத்த பாசத்தின் கணக்கு அங்கே இருக்கிறது. குடும்பம் என்ற சூழ்நிலையில் அங்கே அறிவியலும் இருக்கிறது. தாயும் மகனுக்கும் இடையேயான பாசம், தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் இடையேயான பாசம், தந்தைக்கும் அம்மாவுக்கும் இடையேயான பாசம், இப்படி எண்ணற்ற கலவைகளை கொண்டிருக்கிறது.
சற்று சிந்திப்போமானால் நிச்சயமாக நிதானமாக நாம் வாழ்க்கை என்னும் பாடத்தை படிப்போமானால் வெற்றிகளை நம் வசமாக்க முடியும். வாழ்க்கை பாடத்தை எந்த கல்வி நிறுவனங்களாலும் தர முடியாது. அவ்வளவு அருமையான அனுபவ பாடங்கள், எவ்வளவோ காட்சிகள், திரைப்படம் போலாக நம் மனதிலே ஓடும் பல காட்சிகள். மகனுக்கு வேலை வாங்கி தருவதற்காக, மகன் படிக்கும்போது பள்ளியில் சேர்ப்பதற்காக, கல்லூரியில் சேர்ப்பதற்காக தகப்பன் ஓடும் ஓட்டம், அம்மாவுக்கு சுகமில்லை என்று மருத்துவமனைக்கு கொண்டு போகும் தந்தையின் அந்த நேரத்தில் இருக்கும் ஒரு பதட்டம், இப்படி எண்ணற்ற உணர்ச்சி பூர்வமான நிகழ்வுகளை உள்ளடக்கி இருக்கிறது இந்த புத்தகம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? சில நேரங்களில் என்ன வாழ்க்கையோ என்று அங்கலாய்த்துக் கொள்கிறோம். எவ்வளவோ சந்தோஷமான நிகழ்வுகளையும் நினைவுகளையும் இந்த புத்தகம் நமக்கு தருகிறது. நாம் மீண்டும் எடுத்து அசை போடும் அளவுக்கு அருமையான நீங்கா நினைவுகள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இதை எந்த கல்வி நிறுவனங்களால் தர முடியும்? மிகப்பெரிய மிக அருமையான புத்தகம் அல்லவா வாழ்க்கை. இன்னும் படிப்போம், தொடர்ந்து படிப்போம், பொறுமையுடன் படிப்போம். இந்த புத்தகத்திற்கு முடிவு இல்லை, படித்துக்கொண்டே இருப்போம். வாழ்க வளமுடன்.